பங்காளிகளா, நம்ம வீடியோ பார்த்துருப்பீங்க. என்னடா அவங்க ஒரு கேனே மாற்றி மாற்றி போட்டுவிட்டு இவங்க வீடியோ எடுத்து போனா என்ன நினைப்பீங்க? அப்படிலாம் கிடையாது. ஒரு 15 கேன் உங்கள் கண்ணு முன்னாடி தான் வச்சுருக்கேன் பாருங்கள். எல்லாமே நான் போடுற கேனு தான். முக்கியமான விஷயம், அது எல்லாமே குப்பையில் வந்து எடுத்த கேனு அப்படி தான் இருக்கும். அதனால் எதுவும் கண்டுக்காதீங்க. நீங்கள் எதுவும் தனியாக காசு போட்டு வாங்கி போடனாலும் போட்டுக்குங்க. போடுறது ஒரு 3 கேன் 4 கேன்லாம் போடாதீங்க. 10 கேனுக்கு மேலே போட்டிங்கன்னா அதில் ஒரு 4-5 மீனாச்சு விழுகும். வீடியோ பார்த்துவிட்டு 4 கேனை தூக்கி போட்டு விட்டு என்னடா மீனை விழுகலன்னு சொல்லி என்னை திட்டக்கூடாது, சரிங்களா? இதில் ஒரு 3 முள் யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த 3 முள்ளை காட்டுறேன். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் பாருங்கள். வீடியோஸும் நிறையா எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று ஒன்று அப்லோட் பண்ணுறேன். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் போடுறதுக்கு, சரிங்களா? இந்த 3 முள்ளை அதில் நான் காட்டுறேன் பாருங்கள். 6ஆம் நம்பரு, 7ஆம் நம்பரு, ஒரு கார்பன் முள். கார்பன் முள் வந்து கட்லா ரோகு பிடிக்கிறதுக்காண்டி போடுற முள். அந்த முள் இதுக்கும் போடலாம்.
எந்த ஃபுல்லாக கரெக்டாக ஜூம் பண்ணும்.
எதுக்கு போட்டோம்னாலும் அந்த ரிசல்ட் இருக்கும். பெரிய சைஸ் சின்ன சைஸ் எதுனாலும் நல்லா மாற்றோம். இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது வந்து 7ஆம் நம்பர், அது பக்கத்தில் இருக்கிறது வந்து 6ஆம் நம்பர். தெரியுதுன்னு நினைக்கிறேன். கேமராமேன் ஜூம் பண்ணி ஏறுறானா, அதை தவிர மற்ற எல்லாரையும் ஜூம் பண்ணி எடுக்கிறேன். மொதல் கேமராமேன் மாற்றினேன் பாருங்க. 7ஆம் நம்பரு, 6ஆம் நம்பரு, அந்த கார்பன் முள் 3 முள்ளு இருக்குது. 3 முள்ளுமே யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு எந்த முள்ளு யூஸ் பண்ண விருப்பம் இருக்கோ அதை யூஸ் பண்ணி பாருங்கள்.
புரியுதா?
ரிசல்ட் நல்லாயிருக்கும். இப்போ தான் ஜூம் பண்ணியிருக்கேன். கெண்டை குஞ்சு கொடுக்கறது மட்டும் நல்லா பார்த்துக்குங்க. கார்பன் முள்ளை தான் கொடுக்குறேன். மீன் சாகாமல் கொடுக்கணும், அதுதான் முக்கியமான விஷயம். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நிறையரா.